கொலை வழக்குகளில் தொடர்புடையவர்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திற்கு பதிலாக வேறு நீதிமன்றத்தில் சரணடைவது செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. கொலை வழக்குகளில் தொடர்புடையவர்கள் சரணடைவதற்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திலேயேதான் சரணடைய வேண்டும் என்பதை உயர்நீதிமன்றம் தற்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அது பற்றிய முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொலை வழக்குகளில் தொடர்புடையவர்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திற்கு பதில் வேறு நீதிமன்றத்தில் சரணடைவது செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ், எந்த வழக்கின் அடிப்படையில இது போன்ற ஒரு அறிவிப்பை உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
சென்னை அடுத்த செங்கல்பட்டு மாவட்டத்துல காட்டாங்குளத்தூர்ல திமுக வடக்கு ஒன்றிய செயலாளராக இருந்த ஆர் அமுதன் அடையாளம் தெரியாத மர்ம கும்பலால நாட்டு வெடி கொண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது அவர் மீது கடந்த அண்மையில. அதோடு அரிவாளால் கொண்டு வெட்டியது. இந்த சம்பவத்துல அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக தான் காஞ்சிபுரம், திருப்பூரை சேர்ந்த 5 பேர் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் சரணடைந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் முன்பு ஆஜரான அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா, இந்த கொலை வழக்கில் தேடப்படும் குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தான் சரணடைய வேண்டும் என்றும், வேறொரு நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை தாண்டி வேறொரு மாவட்டங்களிலேயோ வேறொரு இடங்களிலோ இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் சரணடைய முடியாது என்றும் இது தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவுகளை சுட்டிக்காட்டினார். எனவே அந்த சத்தியமங்கலத்தில் நீதிமன்ற சரண்டரை ஏற்றுக்கொண்டதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அந்த மனு தாக்கல் செய்திருந்தார். இதற்கு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் ஆஜராகி எதிர்ப்பு தெரிவித்தார். ஏனென்றால் அப்படி மாறும்போது அந்த குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இருக்காது என்றும், எனவே அவர் எங்கு வேண்டுமானாலும் சரணடைய அனுமதிக்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டிருந்தார். இந்த நிலையில தான் இந்த வழக்குல இன்று உத்தரவு பிறப்பித்த நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் சம்பந்தப்பட்ட வழக்கு செங்கல்பட்டு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதால் அதுல எந்த உத்தரவும் பிறப்பிக்க தேவையில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். அதே வேளையில இந்த ஐபிசி வழக்குல, குற்ற வழக்குல, கொலை வழக்குகள்ல சரணடைவு தொடர்பாக சில வழிகாட்டி நெறிமுறைகளை வகுத்து தீர்ப்பளித்திருக்கிறார். அதுல இந்த வழக்குகள்ல, குற்ற வழக்குகள்ல சரணடைபவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லைக்குட்பட்ட நீதிமன்றத்துக்கு பதிலாக வேறொரு நீதிமன்றத்தில் சரணடைவது செல்லாது என அவர் தெரிவித்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட நீதித்துறை எல்லைக்குட்பட்டு உட்படாத மேஜிஸ்ட்ரேட் முன்பு தாக்கல் செய்யப்படும் மனுக்கள், அதாவது சரண்டர் ஆகக்கூடிய தன்னிச்சையாக போய் அவர்கள் சரணடைவது போது தாக்கல் செய்யக்கூடிய மனுக்கள் விசாரணைக்கு உகந்ததல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒருவேளை யாராவது அப்படி சரணடைந்தாலும் அவரை சிறையில் அடைக்க குறிப்பிட்ட நீதிமன்றம் உத்தரவிட முடியாது என்றும், அப்படி சரணடைந்தால் அவர்களை சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைத்து அவர்களை கைது செய்யும்படி அல்லது காவல் எடுத்து கொள்ளும்படிதான் உத்தரவிட முடியும் என்றும் அவர் அந்த உத்தரவுகளை குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளின் கீழ் பதியப்படும் வழக்குகளுக்கு மட்டுமே இந்த உத்தரவு பொருந்தும். குறிப்பாக அந்த பொருளாதார குற்றப்பிரிவுகள், அமலாக்கத்துறை குற்ற தொடர்பான அதிலெல்லாம் பொருந்தாது என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த உத்தரவினுடைய நகலை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய ஒப்புதலை பெற்று, அனுமதியை பெற்று அனைத்து தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றங்களுக்கும் அது ஒரு சுற்றறிக்கையாக அனுப்ப வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
கோடான கோடி நன்றி கோடான கோடி.
இந்த நிலையில இதற்கு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இது அந்த சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு பாதுகாப்பாக இல்லாததாக அமையும் என்றும், எனவே இது குறித்து தாங்கள் மேல்முறையீடு செய்ய போவதாக வழக்கறிஞர் சங்க தலைவர் ஜி மோகனகிருஷ்ணன் வந்து அறிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.